தங்க பிள்ளையே, நான் சொல்வதை முழுமையாக கேள். ஏனென்றால் உனக்கு மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து இந்த தாய் உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறேன். காரணம் என்னவென்றால், சில சூழ்ச்சிக்காரர் மனிதர்கள் உன்னை தேடி வரப்போகிறார்கள். அவர்கள் சில விஷயத்தை உன்னிடம் பாசமாக பேசி உன் இல்லத்தில் செய்வினையை செய்து உன் வாழ்க்கையை கெடுக்க பார்க்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஏன் இது நடக்கப் போகிறது? ஏன் இது நடக்க அவர்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அனைத்தையும் ஒவ்வொன்றாக புட்டு புட்டு வைக்கப் போகிறேன். அதனால் இந்த பதிவினை நீ தனிமையில் தான் கேட்க வேண்டும். சலசலப்பான இடத்தில் நீ கேட்கக்கூடாது. அதே போல் உனக்கு தைரியம் இருக்க வேண்டும். நீ சில விஷயத்தில் இப்பொழுது பயந்து கொண்டிருக்கிறாய். என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, இது நடக்காதோ, இது கிடைக்குமோ என்ற பயமானது உன்னை ஆட்கொண்டு ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. இந்த பயத்தை நான் விரட்ட வேண்டும் என்றால் இந்த பதிவினை கண்களை மூடி என் முகத்தை மனதில் நினைத்து கொண்டு கேட்க வேண்டும். அப்பொழுது நீ இந்த பதிவினை கேட்டு முடித்த பிறகு பயம் தெளிந்துவிடும். உனக்கு ஒரு ஞானம் உதயம் வரும். உன்னுடைய வாராகி தாய் உன் கல்லங்கையில் நான் நிற்பேன். என்ன என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை கேட்டுக்கொண்டாயா? என் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இன்று என் தங்க பிள்ளைக்கு கொட்டி தீர்க்கப் போகிறேன். ஏனென்றால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஆபத்தாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் என் தங்க பிள்ளைக்கு முழுமையாக சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் என் தங்க பிள்ளை புரிந்து கொள்ளும். ஏனென்றால் இவர்கள் இதை செய்து விட்டார்கள், என் வாழ்க்கை ஏமாற்றம் நடந்துவிட்டதே, என் வாழ்க்கை மாறவே மாறாது போல என நீ ஆழமாக யோசித்து அழுது கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, என்று என் திருமுகத்தை பார்த்து விட்டாயோ அன்றையில் இருந்தே உன்னுடைய செய்வினை அழிக்கப்படுகிறது. அதனால் உன்னுடைய பிரச்சனையானது உனக்கு மட்டும் பிரச்சனை அல்ல, அது என் தங்கப்பிள்ளையின் பிரச்சனை. நான் அதை சரி செய்ய சில விஷயங்களை உனக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதை நீ கடைபிடித்தால் போதும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஒரு சில வருவார்கள், இதை நீ சாப்பிடு, உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை தீர்ந்துவிடும், செய்வினைகள் குறைந்துவிடும், உனக்கு நல்ல நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கை கிடைக்கும் என்று ஒரு சில பேர் பாசமாக பேசி விஷத்தை கொடுக்க கூட அஞ்ச மாட்டார்கள். ஒரு சில நபர், நான் கோவிலுக்கு சென்றேன், கயிறுகளை வாங்கி வந்தேன், இதை கட்டிக்கொள் என்று சொல்லுவார்கள். ஒரு சில பெயர், நீ நன்றாக இருக்க வேண்டுமென்று நான் குங்குமத்தை கொண்டு வந்திருக்கிறேன், இது கோவிலில் இருந்து கொண்டு வந்தது, இது சிறப்பானது, அபிஷேகம் பெற்றது என கொடுப்பார்கள். என் தங்க பிள்ளையே, கை நீட்டி இந்த ஒரு மாதத்திற்கு யாரிடமும் எது கொடுத்தாலும் வாங்கக்கூடாது. காரணம், நீ அவர்களுக்கு அடிமையாக வேண்டும், அடிமையாக அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று சில செய்வினைகளை செய்து உன்னை எப்படியாவது அந்த செய்வினை சூழ்ச்சியில் வீழ்த்த பார்க்கிறார்கள். இது அவர்களுக்கு நடக்காது என்பதை நான் தீர்க்கமாக சொல்லுகிறேன். அதற்கு முன்னதாக இதோ இந்த நாணயம் தெரிகிறது அல்லவா, உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி உன் இல்லத்திற்கு அழைத்து செல்.
எவராவது உன் இல்லத்திற்கு கெடுக்க வேண்டும், செய்வினை செய்து உன் இல்லத்தில் நுழைய வேண்டும், உன் இல்லத்தில் செய்வினை செய்ய வேண்டும், கருப்பு மைகளை அப்படியே பூசிவிட வேண்டும், நீ வாழவே கூடாது என்று பல சூழ்ச்சிகளை செய்தாலும் இந்த நாணயமானது அவர்களை நிச்சயமாக விரட்டி விரட்டி அடிக்கும். எந்த செய்வனை வந்தாலும் அது உன் வீட்டு வாசலிலே சாம்பலாகிவிடும். அதனால் என் தங்க பிள்ளையே, உன்னை ஆபத்திலிருந்து காப்பாற்ற சில விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். அதை இனிமேல் நீதான் கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் உன் தாய் சொல்லை நீ தட்டக்கூடாது. ஏனென்றால் ஆபத்திலிருந்து காப்பாற்ற உன் தாய் உனக்கொரு வழிகளை சொல்லிவிட்டேன். உன் வாழ்க்கையில் என்னென்ன இப்பொழுது வரப்போகிறது, இன்னும் ஒரு மாத காலகட்டத்தில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று சொல்லிவிட்டேன். அது ஒரு பெண்ணால் நடக்கலாம் அல்லது ஒரு ஆணால் நடக்கலாம். ஆனால் சில விஷயங்களை நான் சொல்லும் பொழுதும் சில விஷயங்களை நீ கடைபிடிக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. மாற்றங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் நடக்கும். ஆனால் ஏமாற்றம் உன்னை நீ யார் ஏமாற்றவே மாட்டார்கள், யார் உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க மாட்டார்கள் என்று நம்புகிறாயோ அவர்கள்தான் உன்னை ஏமாற்றுவதற்கும் துரோகம் செய்வதற்கும் உடனடியாக தயாராகி விடுகிறார்கள். இவர்கள் கஷ்டப்படுவார்களே, இவர்கள் கண்ணீர் சிந்துவார்களே என்று எப்பொழுதுமே பரிதாபமோ பாசமோ பார்ப்பதில்லை. அவர்களுடைய சுயநலத்திற்காக ஒருத்தரை வாழ வைக்கலாம், அவர்களுடைய சுயநலத்திற்காக உயிரை கூட கொல்லலாம் என்று அவர்கள் சூழ்ச்சிக்காரர்களாக சுயநலமாக சிந்திக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களெல்லாம் என் தங்க பிள்ளையின் கண்ணில் நான் காட்டி கொடுக்க போகிறேன். என் தங்க பிள்ளையே, நீ பயம் கொள்ளாதே, உனக்கு எதுவுமே நேர்ந்து விடாது. நான் சொல்வதை மட்டும் செய். உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி உன் இல்லத்திற்கு அழைத்து செல். உன்னுடைய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றுகிறேன். இப்பொழுது ஒரு சில கடன் பிரச்சனையாலும் நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய். எப்படி எனக்கு கடன் பிரச்சனை தீரும், எனக்கு எப்படி வேலையே கிடைக்கவில்லையே, என்னால் சரியாக வேலை செய்ய முடியவில்லையே, உடல் நலம் என்னால் பாதிக்கப்பட்டிருக்கிறதே, என்னால் சில உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியவில்லையே, நம்பிய உறவெல்லாம் என்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறதே, நான் என்ன செய்வேன், என் வாழ்க்கை இப்படியே போய்விடும் போல என பல பாதிப்புகள் என் தங்க பிள்ளைக்கு ஆளாகி இருக்கிறது. என் தங்க பிள்ளையே, பாதிப்பு என்பது உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம்தான். பாதிப்பு என்பது வீழ்வதற்கு அல்ல. ஏன் தெரியுமா? ஒரு ஏமாற்றம், ஒரு கஷ்டகாலம் வந்தால்தான் உன் வாழ்க்கையில் சிறப்பான விஷயத்திற்கு நடக்க அடுத்த கட்டம் முயல முடியும். ஆனால் எதுவுமே நடக்காமல் எதுவுமே நல்லதே நடக்க வேண்டும் என்று நினைத்தால் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நீ கற்றுக்கொள்ள முடியாது, எந்த விஷயத்தையும் உன்னால் புரிந்து கொள்ளவும் முடியாது. அதனால் புரிந்து கொள்ள வேண்டும், மாற்றம் உண்டாக வேண்டும் என்றால் ஏமாற்றம் நம் வாழ்க்கையில் கட்டாயம் வர வேண்டும். அப்படி வந்தால்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ புரிந்து கொள்ள முடியும், ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கொள்ள முடியும். அதனால் உன்னை ஏமாற்றுபவர்களிடம் இருந்து எப்படி உன்னை காக்க வேண்டும், எப்படி உன்னை கஷ்டத்தில் இருந்து மீட்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதனால் பொறுமையாக இரு, பயம் கொள்ளாதே, அவசரப்படாதே. வாழ்க்கையில் அவசரப்பட்டு உடனடியாக முடிவெடுத்து இன்று உன் வாழ்க்கை வீணாய் போனதெல்லாம் போகட்டும், அதை மறந்துவிடு. அதையே நினைத்து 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 எத்தனை நாட்களுக்கு தான் உண்ணாமலும் உறங்காமலும் அழுது கொண்டிருப்பாய் என் தங்க பிள்ளையே. அழாதே. ஒவ்வொரு நிமிடமும் நீ அழுவது என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நான் உனக்கு வழித்துணையாக இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை நான் சரி செய்து கொடுக்கிறேன். என்னை நீ முழுமையாக நம்பி இந்த நாணயத்தை வாங்கி உன் இல்லத்தில் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு கேட்கக்கூடிய வரமெல்லாம் இன்று என்னுடைய அனைத்து தங்க பிள்ளைகளும் வாங்கிய தங்க பிள்ளைகளுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. அதில் நீயும் வாங்க வேண்டும் என்றுதான் உன் கண்ணில் தினந்தோறும் பட்டு கொண்டிருக்கிறேன். தினந்தோறும் இந்த அருள்வாக்கினில் உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் காலதாமதம் ஏற்படுத்தாதே. இன்னும் சிறிது நாட்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் இந்த நாணயம். ஒவ்வொரு மாற்றமும் மகிழ்ச்சியும் உனக்கு உண்டாக நான் வந்து உனக்கு சிறப்பான வாழ்க்கையும் சிறப்பான விஷயத்தையும் தடைப்பட்ட காரியம் தடையின்றி தாராளமாக நடத்தி கொள்ள அனைத்தையும் செய்து கொடுக்க இந்த வாராகி தாய் உடனடியாக வரப்போகிறேன். நான் வரப்போகிறேன் என்று தயாராகிவிட்டேன். நான் தைரியமாகவும் தயாராகவும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். என் தங்கப்பிள்ளை எப்பே அழைக்கும், எப்பே என் தங்கப்பிள்ளைக்கு எப்பொழுது நான் ஆசையாக அனைத்தையும் செய்து கொடுக்க போகிறேன் என்று காத்து கொண்டிருக்கிறேன். என்னை அழைத்தால் நிச்சயமாக எழுந்து ஓடோடி வந்து விடுவேன் உடனடியாக. அதனால் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். உன் வாராகி தாயை, வரம் தரும் வாராகி தாயை உடனடியாக உன் இல்லத்திற்கு அழைத்து செல். நீ நினைத்த வரத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன் என் தங்க பிள்ளைக்காக. பிறகு ஒரே ஒரு சிறு காரியத்தை செய் என் தங்க பிள்ளையே. இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு. உன் வாழ்க்கையில் மங்களம், மகிழ்ச்சி, செல்வம், செழிப்பு அனைத்தும் உண்டாகும் என் தங்க.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து 8 கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.